தம்பியொடு தாம் ஒருவர், தம்பியொடு தாம் ஒருவர், தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள். தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள். வெம்பியெரி கானகம் உலாவும் அவர் தாமினிதுமேவு நகர்தான். வெம்பியெரி கானகம் உலாவும் அவர் தாம் இனிது மேவும் நகர்தான். கோம் புகுதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர். கும் புகுதி கொண்டு குயில் கூவ குயில் கூவ குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர். நம்பியுரைகின்ற நகர், நம்பியுரைகின்ற நகர், நம்பி உரைகின்ற நகர் நந்திப்புற விண்ணகரம் நண்ணு மனமே. நந்திப்புற விண்ணகரம் நண்ணு மனமே. நந்திப்புற விண்ணகரம் நண்ணு மனமே. நந்திப்புற விண்ணகரம் நண்ணு மனமே. மனமே மனமே. நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த Bhakthi Neram நிகழ்ச்சியின் மூலமாக திருக்கோவில்களுடைய ஒரு வைபவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ரசித்து கொண்டே வருகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருத்தலத்தை ஸ்மரணம் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த இறைவனுடைய ஒரு பேரருள் நம்ம வீட்டிலேயே நமக்கு கிடைக்கின்றது அப்படின்னு சொன்னா அதை விட பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம் என்ன இருக்க போறது? அப்படி திருத்தலங்கள் என்று சொல்லும் பொழுது வைணவ தலங்களுடைய பெருமையை பார்த்துட்டு வரோம். வைணவ தலங்கள் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுடைய கோவில்கள், பெருமாளுடைய கோவில்கள் அப்படின்னு சொன்னாலே Divya Desangal, திவ்ய தேசங்கள்னு சொன்னா 108 Divya Desangal. 108 Divya Desam எப்படி வந்தது? ஆழ்வார்கள் சென்று அழகாக பாடி மங்களாசாசனம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட திருத்தலங்களை 108 அப்படின்ட்டு ஒரு பட்டியல் பார்க்கிறோம். அந்த 108ஐயும் நடுநாட்டு Divya Desangal, தொண்டை நாடு, அதே போல சோழ நாடு, சேர நாடு, இது மாதிரி எல்லாம் நம்ம பிரித்து கொண்டே வருகின்றோம் இல்லையா? அதுல சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட பாதி பகுதி அப்படின்னு சொல்லலாம், ஆல்மோஸ்ட் ஹாஃப்னு சொல்ற மாதிரி 40 கிட்ட க்ஷேத்திரங்கள் இந்த சோழ நாட்டு க்ஷேத்திரங்கள். அப்படி சோழ நாடுல கிட்டத்தட்ட 20 திருத்தலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு பார்க்க போறது 21வது திருத்தலம். இந்த திருத்தலம் சற்று வித்தியாசமானது. எப்படி அப்படின்னு பார்த்தா, இதற்கு பெயரே எப்படி இருக்கு அப்படின்னா நந்திப்புற விண்ணகரம் அப்படின்ட்டு பெயர். இப்ப நந்திங்கிறது யாரு? அதிகார நந்தி, சிவபெருமானுடைய வாகனம். அந்த நந்திக்கும் இந்த விண்ணகரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கோவில் இங்க எப்படி வந்தது, இங்க இறைவன் யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிற அந்த சரித்திரமாக இருக்கின்றது. நந்திப்புற விண்ணகரம் ஜெகநாத பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய நாதன் கோவில் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த கோவிலுக்கு என்ன பேருனா நாதன் கோவில் அப்படின்னு தான் இன்னைக்கு சொல்றா. நாதன் கோவில் அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த ஊர் பக்கங்கள்ல பிராபல்யமாக சொல்லப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு நந்திப்புற விண்ணகரம் அப்படின்ட்டு பாடல்கள்ல நம்ம பார்க்க முடிகின்றது. திருமங்கையாழ்வார் தான் 10 பாடல்கள் பாடியிருக்கார். அந்த 10 பாடல்கள் பாடி இதை திவ்ய தேசமாக ஆக்கிய பெருமை திருமங்கை மன்னனுக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நந்திப்புற விண்ணகரத்துல சுவாமிக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா முதல்லயே சொன்னேன், ஜெகநாத பெருமாள் அப்படின்னு இவருக்கு திருநாமம். ஜெகநாத பெருமாளாக இருக்கக்கூடியவர் நந்திநாத பெருமாளாகவும் இருக்கின்றார். நாதநாதன் பெருமாள் அப்படின்னு இவருக்கு ஒரு திருநாமம் இருக்கின்றது. அதே மாதிரி இவருக்கு விண்ணகர பெருமாள்னு பெயர். சில கோவில்களுக்கு தான் இந்த விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப திருவிண்ணகர் அப்படின்ட்டு உப்பிலியப்பனுக்கு நம்ம சொல்கின்றோம். பெருவிண்ணகர் அப்படிங்கிறது வைகுண்டம். அது மாதிரி இது நந்திப்புற விண்ணகரம். அடுத்து இன்னும் பார்ப்போம், இன்னும் மேலும் சில விண்ணகரங்கள் எல்லாம் இருக்கு. இந்த விண்ணகர கஷேத்திரங்கள் அப்படிங்கிறது வைகுண்டத்துக்கு இணையான கஷேத்திரங்களாக சொல்லப்படுகின்றது. அப்படி இது நந்திப்புற விண்ணகரம். இங்க இருக்கிற பெருமாளுக்கு விண்ணகர பெருமாள் அப்படின்ட்டு பெயர். போக ஸ்ரீனிவாச பெருமாள் அப்படிங்கிற திருநாமமும் இவருக்கு இருக்கு. இத்தனை பேர் பெருமாளுக்கு இருக்கே, தாயாருக்கு அப்ப என்னெல்லாம் பேருன்னா அவ அழகா ஒரே ஒரு பேரை வச்சுட்டு இருக்காளாம், செண்பகவல்லி தாயார் அப்படின்னு இவளுக்கு திருநாமம் இருக்கின்றது. செண்பகவல்லி அப்படிங்கிற திருநாமம் வரத்துக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. சரித்திரத்தை பார்க்கும் பொழுது அதை தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி இந்த கோவிலுடைய விமானத்துக்கு மந்தார விமானம் அப்படின்ட்டு பெயர். அதே போல இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் நந்தி தீர்த்தம் அப்படின்ட்டு அழைக்கப்படுகின்றது. எல்லாம் நந்தியோட சம்பந்தப்பட்டே இருக்கு இல்லையா? சரித்திரமும் அதே போலத்தான் இருக்கு. சரி, எந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா பவிஷ்ய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. பவிஷ்ய புராணத்துல யாரும் யாரும் இந்த கோவிலை பத்தி பேசிண்டா அப்படின்னு பார்த்தா பிரம்ம நாரத சம்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரம்மாவும் நாரத மகரிஷியும் பேசிக்கொள்ளும் பொழுது அவர்கள் இந்த திருத்தலத்தை பற்றி, இந்த நந்திபுர விண்ணகரத்தை பற்றி சொல்கின்றார்களாம். அப்படி பவிஷ்ய புராணத்துல இந்த கோவிலை பற்றி நமக்கு தெரிய வருகின்றது. இதனுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறது புரியறது. அதே போல இந்த கோவிலை துவாபர யுக காலத்துல நாதன் கோவில் அப்படின்னு அழைத்தார்களாம். இப்போ நம்ம அதே பேரை தான் கிட்டத்தட்ட சொல்றோம், நாதன் கோவில்னு அழைக்கிறோம், அதே சமயம் நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு சொல்றோம். நாதன் கோவில் அப்படின்னு சொன்னோம். நாதன் அப்படின்னா எப்பொழுதுமே நடுநாயகமாக இருக்கக்கூடியவர் அப்படின்ட்டு. ஏன் நடுநாயகம் அப்படின்னு சொல்றோம்னா, இப்ப இவரை சுற்றி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை பார்க்கலாம். சக்கரப்படித்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய குடந்தை ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா உப்பிலியப்பன் கோவில் இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா மன்னார்குடி இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஸ்ரீரங்கம் இருக்கு. இப்படி நாலு பெருமாளுக்கும் நடுவுல இவர் இருக்கார் அப்படிங்கிறதுனால இவரே நாதநாத பெருமாளாக இருக்கின்றார். ஜெகநாதன், லோகத்திற்கே இவர் தானே நாதன், இந்த உலகத்திற்கே இவர் தானே என்று சொல்வது போல ஜெகநாத பெருமாளாக எழுந்தருளி பேரருளை நம் அத்தனை பேருக்கும் தருகின்றார். சரி, சண்பகவல்லி தாயாராக அம்பாள் எப்படி இங்க வந்தா அப்படின்னு பார்த்தா, மகாலட்சுமியானவள் பார்க்கடல இருந்து வந்தா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அவளை பத்தி பாடுறச்சியே எப்படி பாடுறோம்? பார்க்கடல் தரும் கிருபாகரி பரிந்து வந்தெம்மையாதரி, பார்க்கடல் தரும் கிருபாகரி பரிந்து வந்தெம்மையாதரி, பங்கஜமலர் வளர் அன்னையே கடை கண்பார், பங்கஜமலர் வளர் அன்னையே கடை கண்பார், ராமதாசன் பணியும் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா.
ஆ. பார்க்கடல் தரும் கிருபாகரி பரிந்து வந்து எம்மை ஆதரி அப்படின்னு தான் கீர்த்தனையா அமைஞ்சிருக்கு. அப்போ பார்க்கடல்ல இருந்து மகாலட்சுமி தோன்றினாள். மகாலட்சுமி தோன்றி அதன் பிறகு லக்ஷ்மி கல்யாணமானது நிகழ்கின்றதுன்னு தெரியும். கல்யாணம் ஆயாச்சு. ஆனா அவளுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு பார்த்தா, பகவான் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அதை நாமும் பார்க்க வேண்டும். இப்போ சுவாமிக்கு பக்கத்துல இப்படி இருக்கிறத விட வக்ஷஸ்தலத்திலேயே போய் உட்கார்ந்துண்டா அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அதை இவளும் உள்ளிருந்தபடியே பார்க்கலாம் இல்லையா? அதனால எப்படியாவது பெருமாளுடைய வக்ஷஸ்தலத்துல இடம் பிடிக்கணும், திருமார்புன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோமே, அந்த மார்பில் இடம் பிடிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் மகாலட்சுமிக்கு இருந்ததாம். சாமானியத்துல முடியுமா? பார்க்கடல இருந்து வந்தா கல்யாணம் பண்ணிண்டா அப்படிங்கிறதுக்காக கேட்டவுடனே கிடைக்கிற ஒன்றா அந்த பேரு. அதனால அவ பார்த்தா தவம் செய்ய வேண்டும்னு நினைச்சாளாம். தபஸ் பண்ணி எப்படியாவது பெருமாளுடைய மார்பில் இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறா. அவ தவம் பண்ணதுக்கு ரொம்ப அழகாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வனம் தான் இந்த பகுதி. அப்ப இந்த வனத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? ஷண்பகாரண்யம் அப்படின்ட்டு பெயர். ஷண்பக ஆரண்யம், ஷண்பக காடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஷண்பகாரண்யத்துல மகாலட்சுமி தாயார் வந்து கிழக்கு நோக்கி தவம் பண்ணினாளாம். கிழக்கு நோக்கி கடுமையான தபஸ் பண்றா, உக்ர தபஸ் பண்றாளாம். அந்த உக்ர தபஸ் பொழுது பெருமாள் பார்த்தார், இவ்வளவு தூரம் பண்றாளே, இவளுடைய மனோபீஷ்டத்தை நிறைவேற்ற வேண்டிய தருணம் என்று சொல்லி அவ முன்னாடி தோன்றினாராம். மேற்கு பார்த்தார் பெருமாள் அவளை பார்க்கறதுக்காக. ஏன்னா இவ கிழக்குல இருக்கா இல்லையா, அதனால பெருமாள் மேற்குல அவளை பார்த்தாராம். அப்படியே கிழக்கில் இருந்தபடி அவளை தன்னுடைய வக்ஷஸ்தலத்துல ஏற்றுக்கொண்டாராம். அப்படி மேற்கு நோக்கி அவளுக்கு அனுகிரகம் பண்ணினதுனால இன்னைக்கும் பெருமாள் மேற்கு நோக்கி தான் அங்க இருக்கின்றார். கிழக்கு நோக்கி தாயார், மேற்கு நோக்கி பெருமாள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கோவில்ல இன்றும் இருக்கின்றது. அப்படி தாயார் செண்பக ஆரண்யத்துல வந்து தவம் பண்ணினதுனால அவளுக்கு திருநாமமும் செண்பகவல்லி அப்படின்னு ஏற்பட்டது. அந்த செண்பகவல்லி தாயார ஜெகநாத பெருமாளாக வந்து திருக்கல்யாணம் செய்து கொண்டதோடு இல்லாத வக்ஷஸ்தலத்திலையும் இடத்தை கொடுத்தது அப்படிங்கிறது இந்த திருத்தலத்தினுடைய ஒரு மேன்மையாக இருக்கின்றது. பெருமாள் மேற்கு நோக்கி இருக்கிறதுல இன்னொரு கதையும் சொல்லப்படுறது. இந்த கர்ண பரம்பரை அப்படின்னு சொல்லுவேன், கருணாபரணம், கர்ண பரம்பரை செய்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்ண பரம்பரை செய்தி என்னன்னா, அந்த ஊர் வழக்கு வட்டாரத்துல சில கதைகள் இருக்கும் இல்லையா, அதுல அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெருமாள் சிபி சக்கரவர்த்திக்கு அனுகிரகம் பண்றதுக்காக மேற்கு பக்கமா திரும்பினாராம். ஏன் என்ன அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னா, எல்லாருக்குமே சிபி சக்கரவர்த்தியினுடைய ஒரு கதை என்ன அப்படிங்கிறது தெரியும். சதய புறாவுக்காக கொடுக்கிறார். அது பத்தல அப்படிங்கும் பொழுது தன்னையே அந்த தராசுல கொண்டு வைக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. அப்போ அந்த சிபி தன்னையே இழக்கக்கூடிய ஒரு தர்மவானாக இருக்கின்றானே ஒரு புறாவுக்காக, அவனை பார்க்க வேண்டும், அவனை கட்டாட்சிக்க வேண்டும் என்று பெருமாள் சிபி சக்கரவர்த்திக்காக மேற்கு நோக்கி பார்த்தார். அதனால யார் தர்மத்தோடு நடக்கின்றார்களோ பெருமாளுடைய கட்டாட்சம் அவர்களுக்கு உண்டு என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பெருமாள் மேற்கு நோக்கி பார்த்துட்டு இருக்கார் சிபிக்காக என்று அந்த ஊர் வட்டாரத்துல வழக்குல ஒரு அற்புதமான கதையும் சொல்லப்படுகின்றது. எப்படியும் பகவான் என்ன பக்தராதீனன் தானே, அதனால பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் பெருமாள்ங்கிறதுனால மேற்கு நோக்கி சிபியை பார்த்திருப்பார் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய நமக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டுன்னே சொல்லலாம். அப்படி இந்த நந்திபுர விண்ணகரம்ங்கிற நாமம் எப்படி வந்தது, இதுதான் அடுத்த சரித்திரம் நம்ம பார்க்க போறது. இப்ப சண்பகவல்லி தாயாராக வந்தாச்சு, நாதனாக வந்து வக்ஷஸ்தலத்துல தாயாரை ஏத்துண்டாச்சு. சரி, நந்திபுர விண்ணகரம்னு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, ஒரு சமயம் நந்திகேஸ்வரர், அதிகார நந்தின்னு சொல்றோம் இல்லையா, சிவபெருமான் அவரோடு இருக்கக்கூடியவர், அந்த அதிகார நந்திகேஸ்வரரானவர் ஒரு சமயம் பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் இருக்கிற இடத்துக்கு போறார். அப்படி போகும் பொழுது துவாரபாலகர்கள் வாசல்ல இருக்கா. இந்த துவாரபாலகர்கள் வாசல்ல இருந்தா நின்னு உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே போகணும், திறந்திருக்குன்னு திடீர்னு அப்படி போகக்கூடாது இல்லையா? அங்க நின்னுட்டு இருக்கா. துவாரபாலகால கேட்காம இவர் பாட்டுல உள்ள போகிறதுக்கு முயற்சி பண்ணாராம். இந்த ரெண்டு துவாரபாலகர்களும் வந்து அப்படி தடுத்தா, உள்ள போகக்கூடாது இப்போ அப்படின்னு சொல்றா. இல்ல, நான் பெருமாளை சேவிச்சே தீரணும், உள்ள போயே தீருவேன் அப்படின்னு அவர்களை தள்ளி விட்டுட்டு உந்தி ஒரு ஓட்டம் உள்ள ஓட போனாராம். அப்போ அந்த ரெண்டு துவாரபாலகர்களும் நந்திக்கு ஒரு சாபம் கொடுத்தார்களாம். என்ன சாபம்? சொல்ல சொல்ல கேட்காம இந்த சமயத்துலதான் பெருமாளை போய் தரிசனம் பண்ணணும், அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு ஒரு உத்தரவு இருக்கோ இல்லையோ, அதெல்லாம் பத்தி கவலைப்படாத, நீ பாட்டுல உள்ள போன இல்லையா, உன் உடம்பு சூடு கொதிப்பு தாங்க முடியாத அளவுக்கு உஷ்ணம் ஏறட்டும் என்று அப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாராம். நந்திகேஸ்வரரால அந்த உஷ்ணம் தாங்க முடியல, கொதிக்கிறது உடம்பு, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. மூச்சு விட்டா சூடா இருக்கு, மூச்சு இழுத்தா கூட சூடா இருக்கு, அந்த அளவுக்கு உடம்பு முழுக்க அந்த ஒரு உஷ்ணம் சூடு ஏற்பட்டிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு இடத்துலயும் போறார். கடைசியில பரமேஸ்வரன்ட்ட போய் சரண் அடைஞ்சாராம். பரமேஸ்வரா, உடம்பு முழுக்க கொதிக்கிறது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னார். அப்ப பரமேஸ்வரன் சொல்கின்றாராம், இது மகாவிஷ்ணுவின் துவாரபாலகர்கள் கொடுத்த சாபம், இதை என்ன இதற்கான விமோச்சனத்தை என்னால செய்ய முடியாது, மகாவிஷ்ணு தான் இதற்கான விமோச்சனத்தை செய்ய முடியும். அந்த துவாரபாலகர்கள் கொடுத்த சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கணும்னா பெருமாளை சென்று சரணடைய, அந்த நாதனை சென்று சரணடைவாக என்று சொன்னாராம். உடனே நந்தி பெருமாளிடத்துல வந்து சரணடைஞ்சு கேவி கேவி அழுது உடம்புல இருக்கிற உஷ்ணம் தாங்க முடியாம அவரை சரணடைகிறார். அப்போ பெருமாள் சொல்றாராம், நீ ஒண்ணு பண்ணு, சண்பகாரண்யம் இருக்கு இல்லையா, அங்க வா, அங்க இருக்கக்கூடிய புஷ்கரணியில தீர்த்தம் ஆடிட்டு அந்த இடத்துல தபஸ் பண்ணு, அந்த தவத்தின் பலனாக நான் வந்து உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்றார். அப்போ நந்திகேஸ்வரர் அங்கேந்து கிளம்பி சண்பகாரண்யத்துக்கு வந்து இந்த தீர்த்தத்துல தீர்த்தம் ஆடி எழுந்து வெளியில வந்து கடுமையான தவம் பண்றாராம். பெருமாளை பக்தியோடு சரணடைஞ்சாராம். பெருமாள் அதனால நந்திகேஸ்வரர் முன்னாடி தோன்றி அவருடைய சாபத்தில் இருந்து அவருக்கு விமோசனத்தை தருகின்றாராம். அப்போ நந்தி தீர்த்தம் ஆடினது அப்படிங்கிறதுனால நந்தி தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். நந்திக்கே சுவாமி இறைவனாக இருக்கிறதுனால நந்திநாத சுவாமின்னு பெயர், நாதநாத சுவாமி அப்படின்ட்டு பெயர். அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் நந்தி அங்க இருந்து பல திருப்பணிகளையும் கைங்கரியங்களையும் செய்கின்றாராம். அதனால நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு பேர். அந்த ஊருக்கே நந்திபுரம்னு பேர் வந்துடுத்து. இவர் வந்து தபஸ் பண்ணினதுனால அதனால விண்ணகரம், நந்திபுரத்துல இருக்கிற விண்ணகரம்ங்கிறதுனால நந்திபுர விண்ணகரம் அப்படிங்கிற திருநாமம் அந்த ஊருக்கும் அதன் பின்னே ஏற்பட்டது. இன்னிக்கும் நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு சொன்னா அவ்வளவு பிராபல்யம். அவ்வளவு ஏன், நம்ம கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன்ல கூட இந்த கோவிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துல அவ்வளவு கிட்டத்தட்ட 7 அடி ராஜகோபுரத்துல இருந்து அவ்வளவு ஸ்லாகிச்சு சொல்லக்கூடிய ஒரு இடமாக இது இருந்திருக்கு. தலைநகராக கூட இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஒரு இடத்த பல நேரங்கள்ல பொன்னியின் செல்வனும் நமக்கு காமிச்சு கொடுக்கறது அப்படின்னு சில சுவடுகள் நமக்கு சொல்கின்றது. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெருமாள் எப்படின்னா வியாதி சாபம் எல்லாவற்றையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவர். யாருடைய வியாதியை நிவர்த்தி பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, ஒரு ராஜா விஜயரங்க சொக்கப்ப நாயக்கர் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாராம். இந்த விஜயரங்க சொக்கப்ப நாயக்கர் அந்த ராஜாவினுடைய அம்மாவுக்கு என்னன்னே தெரியாத ஒரு வியாதியாம், கிட்டத்தட்ட குன்மம் மாதிரி ஒரு வியாதின்னு சொல்கின்றார்கள். ஆனா அது குன்மம்னு சொல்ல முடியல, ஏன்னா குன்மத்துக்கான மருந்தை கொடுத்தா குணமாக மாட்டேங்கிறது. அந்த ராஜாவினுடைய அம்மாவுக்கு எதனால இது வந்தது, என்ன காரணம், என்ன வியாதி, எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையா. கடைசியில என்ன பண்றது அப்படிங்கிறச்ச இந்த நந்திபுர விண்ணகரத்துல இருக்கிற பெருமாளை போய் சேவிங்கோன்னு சொல்ல அங்கேருந்து ராஜா தன்னுடைய அம்மாவை அழைச்சிட்டு வராராம். அழைச்சிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல தீர்த்தம் ஆடி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினார். சண்பகவல்லி தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணினாளாம். அவளுடைய ஒரு பேர் அனுகிரகத்தினால என்னாச்சு, வந்த வியாதி தடம் தெரியாத ஓடி போயிட்டான். அதுக்கு முன்னாடி அத்தனை மருத்துவர்களை பார்த்திருக்கா, என்னெல்லாமோ அவர்களுக்கு மருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, ட்ரீட்மெண்ட்டுன்னு இன்னைக்கு சொல்றோமே அந்த மாதிரி என்னெல்லாமோ சிகிச்சையெல்லாம் கொடுத்து பார்த்திருக்கா. ஆனா எதுலையும் குணமாகாத வியாதி இங்க வந்து இந்த பெருமாளை தரிசனம் பண்ணின உடனே அந்த புஷ்கரணியில தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி எழுந்த உடனேவே அவளுக்கு எல்லாமே சரியானதுன்னு சொல்றா. இன்னைக்கும் அதனால கோவில்ல நீங்க போய் பார்த்தேன்னா சர்வ அலங்காரங்களோடு இருக்கக்கூடிய அந்த ராஜாவினுடைய ஒரு சிற்பத்தையும் நம்ம அங்க பார்க்க முடிகின்றது. அவர் என்ன பண்ணினார், தன்னுடைய அம்மாவுக்கு வியாதி குணம் ஆயிடுத்தே, இந்த பெருமாளுக்கு இணை யார் இருக்க முடியும், இவருக்காக நான் திருப்பணி பண்றேன் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு அந்த கோவிலை கட்டுறதுல இருந்து அவ்வளவு திருப்பணிகளை நகையிலிருந்து எல்லாம் அந்த பெருமாளுக்கு என்ன உண்டோ பார்த்து பார்த்து அவர் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த ஊர் என்று சொல்லக்கூடிய இந்த கோவிலானது வானமாமலை மடத்தினுடைய ஒரு பராமரிப்புல இருக்கக்கூடிய கோவில். அதனால எல்லாம் அவ்வளவு அழகாக அங்க பார்த்து பார்த்து நடக்கின்றது. இன்னைக்கும் ஒரு விசேஷம் விடாதபடிக்கு எல்லாம் நடக்கிறது. தாயாரை பெருமாள் ஏற்றுக்கொண்ட தினம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கும் ரொம்ப அழகா ஒரு உற்சவமாக கொண்டாடின்னு இருக்கா. எந்த நாள் அப்படின்னு பார்த்தா ஐப்பசி மாதம் சுக்ல வெள்ளிக்கிழமையில இந்த வைபவமானது கோலாகலமா நடக்கிறது. ஏன்னா பெருமாள் அதே ஐப்பசி மாதம் சுக்ல வெள்ளிக்கிழமையில தான் தாயாரை தன்னுடைய வக்ஷஸ்தலத்துல ஏற்றுக்கொள்கிறேங்கிற வரத்தையும் இங்கு கொடுத்தார். அதனால அந்த உற்சவமும் இங்கு ரொம்ப கோலாகலமாக நடந்து வருகின்றது. முன்னாடியே சொன்னது போல ஏன் திவ்ய தேசம்னா திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்கள் பாடியிருக்கார், அதனால தான் இது Divya Desam அப்படின்னு சொல்கின்றோம். அவருடைய பாசுரத்திலேயே கூட சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல இன்னொரு ஒரு விசேஷம் இருக்கு. பெருமாளுக்கு பஞ்ச ஆயுத பெருமாள்னு ஒரு திருநாமம், பஞ்சாயுத பெருமாள்னு பெயர். 5 ஆயுதங்களை பெருமாள் இந்த கோவில்ல வச்சுட்டு இருக்காராம். என்னென்ன அப்படின்னா வாள், வில், சங்கு, சக்கரம், தண்டாயுதம் என்று சொல்லக்கூடிய 5 ஆயுதங்களை கொண்ட பெருமாளாக இந்த திருத்தலத்துல இருக்கார். இது ஆழ்வாருடைய பாசுரத்தில் அவர் பாடும் பொழுதே ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார். மூலவெறி சிந்தி முனி வேதியமர் செய்துமென வந்த அசுரர் தோளும் அவர் தாழும் முடியோடு பொடியாக நொடியாமளவைதான் வாளும் வரிவில்லும் வளையாழி கதை சங்கம் இவை அங்கை உடையான். வாளும் வரிவில்லும் வளையாழி கதை சங்கம் இவை அங்கையுடையான். நாளு முறைகின்ற நகர் நந்திப்புற விண்ணகரம் நன்னு மனமே மனமே மனமே. அப்படி 5 ஆயுதங்களோட பெருமாள் இங்க இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட நாதன் கோவிலில் இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளின் பேரருள் நம் அனைவரையும் வந்து சேர்க என்று சொல்லி நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.